அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. ஆவிக்குரிய சகோதர சிநேகம். கர்த்தருக்கு பிள்ளைகளாக பிறந்த ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள். ரோமர் பன்னெண்டு பத்தில் சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள் என்றும், மத்தேயு இருபத்தி மூணு எட்டுல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் எல்லோரும் எனக்கு சகோதரராய் இருக்கிறார்கள் இருக்கிறீர்கள் என்றார். ஜாதி, மத, இன, சபை வேறுபாட்டை தாண்டி ஆவிக்குரிய சிநேகர்கள் ஒருவரை ஒருவர் விசாரித்து முடிந்தால் ஒருவரை ஒருவர் தாங்கி சிநேகத்தை, ஆவிக்குரிய சிநேகத்தை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சூழ்நிலையின் காரணமாக நாம் பேச முடியாவிட்டால் வாட்ஸ்அப் பதிவையாவது போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிறதை நாம் விரும்புவதே ஆவிக்குரிய வாழ்வு. ஒரு சில சகோதரர்களிடம் மனஸ்தாபத்துடன் இருந்து நாட்கள் கடந்து போவதுண்டு. மனஸ்தாபத்துடன் இருந்து நாட்கள் கடந்து போவதுண்டு. ஆனால் அவர்களுடன் பேச சந்தர்ப்பங்களுக்காக நான் ஏங்கி ஜெபிப்பதுண்டு. கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் அந்த சகோதரருடன் பேசி கர்த்தரை மகிமைப்படுத்துவதுண்டு. இது என்னால் ஆனதல்ல, இது கர்த்தரால் ஆனது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் சபையிலே சகோதர சிநேகத்தை இன்று புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நாட்களையும் காலங்களையும் கடத்தாதீர்கள். கர்த்தர் வேதனைப்படுவார். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக பேசாது இருந்த ஒரு சகோதரனிடம் நேற்று இரவு பேசி கர்த்தருடைய அன்பை புதுப்பித்துக் கொண்டேன். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் எதிர்பார்க்கிற சகோதர வாழ்வை வாழ்ந்து காண்பிப்பீர்களா? கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.